BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 2025 சனிக்கிழமை தோராயமா இரவு 9:34 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்னியில இருந்து துலா ராசிக்கு வர்றார். இந்த துலா ராசியில அவர் வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா, பொதுவா துலா ராசியில அவர் உச்சமாகவும் ஆகிறது இல்ல, அதே மாதிரி நீச்சமாவும் ஆவறது இல்ல அப்படின்னு சொல்லலாம். சமநிலையில இருக்க போறார். அப்ப சமநிலையில இருக்கிறாரு அப்படின்னாலும் நிறைய ராசிகளுக்கு அபரிமிதமான நன்மைகள் அப்படின்றத தர போறாரு. பொதுவா வந்து சமநிலையில இருக்கிறாங்க அப்படின்னா பெரிய நன்மைகளும் கிடையாது, தீமைகளும் கிடையாது. இப்படி தானங்க சொல்லுவாங்க அப்படின்னா ஆமா அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா நீங்க ஏன் மாத்தி சொல்றீங்க அப்படின்னா நன்மைகள் கொடுக்க போறாரு அப்படின்னு நான் ஏன் சொல்றேன்னா அதுக்கு காரணம் குருனோட பார்வை. மிதுனத்துல இருந்து குரு பகவான் அவரோட விசேஷ பார்வை இருக்கு இல்லைங்களா, 5 7 9 அந்த மாதிரி 5ஆம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா துலாம்ல இருக்கிற செவ்வாய் மேல பதிகிறார். அப்ப இத வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு மங்கள யோகம் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஏதோ ஒரு விதத்துல நல்லது அப்படின்றது கொடுக்க போகுது. அந்த மாதிரி உங்க ராசிக்கு என்ன நல்லதை கொடுக்க போது சட்டன் பாத்துடலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசி அதிபன் யாரு? சனி பகவான். சனி பகவானுக்கு செவ்வாய் நட்பா பகையா இல்ல சம ஆற்றல் மிக்கவரா அப்படின்னா சம ஆற்றல் மிக்கவர். உங்க சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சமர்கள், அதாவது ரெண்டு பேரும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தர் ஆற்றல் விதத்துல வந்து பாத்தீங்கன்னா சமமானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்ப மகர ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் வந்து பெருசா கெடுத்துருவானா? அதெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? சரி, அதுக்கும் மேல துலால வந்து பாத்தீங்கன்னா அவன் சமநிலையில தான் இருக்க போறான். அதுக்கும் மேல குருனோட பார்வை அப்படின்னு இருக்கு. அப்ப உங்களுக்கு துலாம்ல வந்திருக்கு செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். தொழில் செவ்வாயா உட்கார்ந்துட்டு இருக்கான். பொதுவா தொழில் ஸ்தானத்துல தொழில் செவ்வாயா வந்து உட்காரும் போது செய்யக்கூடிய தொழில ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு வேலை செய்யற இடத்துல இல்லைங்க நாங்க தொழில் செய்யல, ஒரு இடத்துல வேலை செய்யறோம், வேலை செய்யற இடத்துல நம்மளோட உயர் அதிகாரிகள்னால பிரச்சனை, சக ஊழியர்னால பிரச்சனை, நம்மளோட சப்பார்டினேட்ஸ் நம்ம கீழே வேலை செய்யறவங்களால பிரச்சனை, ஏதாவது ஒரு பேச்சு பஞ்சாயத்து பிரச்சனை அப்படின்றத செவ்வாய் இழுத்து விடுவோம். இது ஒரு விதத்துல உண்மை. ஆனா இப்ப அந்த மாதிரி எங்களுக்கு வருமா அப்படின்னு மகர ராசி அன்பர்கள் கேட்டீங்கன்னா வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு. அப்ப செவ்வாயினால வரக்கூடிய கெடுபலன்கள் அப்படின்றது வராது. அப்ப என்ன வரும்? நற்பலன்கள் அப்படின்றது வரும். நற்பலன்கள் அப்படின்றது என்ன? மகர ராசி அன்பர்கள் நீங்க எப்பயுமே பாத்தீங்கன்னா அதிகப்படியா உழைக்கக்கூடியவங்க, உழைக்கிறதுக்கு சலிக்கிறதே கிடையாது. உழைப்பு அப்படின்றத என்னோட மூலதனம் அப்படின்னு வாழக்கூடியவங்க தான் பெரும்பாலும் மகர ராசி அன்பர்கள். ஒருத்தவங்க சுய ஜாதகத்துல சனி நல்லா இருந்தாலே அவங்க கடினமான உழைப்பாளியா இருப்பாங்க. தொழில் கிரகம் நல்லா இருந்தா நல்லா உழைப்பாங்க. புரியுதுங்களா? அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ்க்கு வந்து பாருங்க, இப்ப குருனோட பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பா தொழில மேன்மை, முன்னேற்றம், வளர்ச்சி. நான் வந்து பாருங்க ஒரு சாதாரண லெவல்ல ஒரு ஆபீஸ் வச்சு நடத்திருந்தேன். நான் டாக்டர் இல்ல, நான் டாக்டர் வேண்டாம், ஒரு வர்த்தகம் செய்யறேன், ஒரு என்ன சொல்றது, ஆன்லைன்ல ஏதோ ஒண்ணு வியாபாரம் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப என்னோட தொழில் நல்லா முன்னேறுது, நிறைய கிளாக்கி இருக்காங்க. அதனால நான் என்ன பண்றேன், ஒரு சாதாரண லெவல்ல இருந்த ஒரு ஆபீஸ பெரிய இடம் எடுத்து அந்த ஆபீஸை ஷிஃப்ட் பண்றேன். அந்த பெரிய இடத்த நான் வாடகைனாலும் வாங்கலாம், இல்ல சொந்தமா வேணாலும் வாங்கலாம். எப்படி வரும் இல்லைங்க, நான் ஆல்ரெடி பெரிய இடத்துல தான் வேலை செய்யறேன். இப்ப இந்த தொழில் செவ்வாய் என்ன பண்ணுவார், இன்னொரு பிரான்ச்சஸ் நம்ம போடுற மாதிரி வெளியூர்ல, அந்த ஊர்ல கிராக்கி நம்மளுக்கு நிறைய இருக்காங்க, அந்த ஊர்ல பிரான்ச். இல்ல என்னோட வியாபாரத்தை நான் வந்து வெளிநாட்டுல வர்த்தகம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், அதுக்கான இன்ஃபுளுயன்ஸ் எனக்கு கிடைச்சிருக்கு. அப்ப நான் கடல் தாண்டி வெளிநாட்டுல வர்த்தகம் பண்றேன், அதனால இன்டர்நேஷனல் கரன்சிஸை கையாளுறேன். ஆக தொழில்ல கண்டிப்பா ஒரு மேன்மை, ஒரு முன்னேற்றம், ஒரு ஆதாயம் அப்படின்றது வரும். தொழில் செவ்வாயினால இது ஒரு பிளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேல செவ்வாய் வந்து பாருங்க, உங்களுக்கு லார்ட் ஆஃப் 4 and 11, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். சுக தாயார் ஸ்தானத்துக்கு அதிபன்றதுனால ஏதோ ஒரு விதத்துல எனக்கு சுகமும் கம்ஃபர்ட்டும், எனக்கு ஏதோ ஒரு விதத்துல எனக்கு திருப்தியா இருக்கு, எனக்கு எல்லாமே இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சென்சேஷன் இருக்கு அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஏற்படுத்துவோம். அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு, அம்மாக்கும் உங்களுக்கும் பெரிய லெவல்ல பஞ்சாயத்து இருக்கு அப்படின்னா அந்த பஞ்சாயத்துல முன்னேற்றம் மாற்றம் வரும். அம்மாக்கு உடல் சார்ந்த உபாதைகள், அதீத மருத்துவ செலவுகள், ஆனாலும் முன்னேற்றம் இல்லை, முன்னேற்றம் வரும், மருத்துவ செலவுகள் அப்படின்றது குறையும். இது இன் ஜென்ரல் வர்றதில்லை, குருனோட பார்வை இருக்கிறதுனால வரக்கூடிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க என்ன தொழில் செய்யறீங்க அப்படின்னாலும் அந்த தொழில்ல ஒரு பெரிய லாபம். நான் முன்னமே சொன்ன தொழில் செவ்வாய் தொழில மேன்மையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பா. தொழில் மேன்மை அடையுது, முன்னேற்றம் அடையுது அப்படின்னா தொழில்ல லாபமும் அதிகம் வரதானே செய்யும். அப்ப லாபம் அதிகம் வருது அப்படின்னா நம்மளுக்கு சந்தோஷம், நிம்மதி எல்லாமே தானா கூசுற மாதிரி கூட வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மகர ராசி அன்பர்களுக்கு அவங்களோட மூத்த சகோதர சகோதரிகளால் ஆதாயம், மகிழ்ச்சி, சந்தோஷம் இது எல்லாமே வரும். அப்ப மகரம் இந்த செவ்வாய் பயிற்சி எங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா தொழில் செவ்வாய் கண்டிப்பா தொழில மேன்மையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க போறாரு. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொல்லியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் இல்லைங்க எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும், இப்ப இத்தனை பயிற்சிகள் எங்களுக்கு எப்படி இருக்குன்னு பக்காவா நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால எங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை அலசி ஆராய்ஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.